பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. இறைவாக்கினர் மலாக்கி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறைவார்த்தை பதினான்கு. இதற்கு காரணம் யாது என்று வினவுகிறீர்கள். காரணம் இதுவே, உனக்கும் உன் மனைவிக்கும் உன் இளமையில் நிகழ்ந்த திருமணத்திற்கு ஆண்டவர் சாட்சியாயிருந்தார். அப்படி இருக்க உன் துணைவியும் உடன்படிக்கையால் உன் மனைவியுமான அவளுக்கு நீ நம்பிக்கை துரோகம் செய்தாயே. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே நாம் அனைவரும் ஒரே குடும்பமாய் கூடியிருக்கின்றோம். இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். அநேக பேர் இந்த புரோகிராமை பார்க்கிறீர்கள். ஒவ்வொரு நாளும் குணமாக்கும் ஜெப ஜெபத்திலே பங்கு கொண்டு அநேக பேர் குணமடைந்திருக்கிறீர்கள். இந்த நாட்களிலும் கூட ஆண்டவரை தேடி விசுவாசத்தோடு இந்த நற்கருணை ஆராதனையிலே ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு ஜெபிப்பதற்காக காத்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவரையும் ஆண்டவர் நிறைவாக ஆசீர்வதித்து உங்களுக்கு பக்க பலனாக இருந்து உங்களை பலப்படுத்தி திடப்படுத்தி உங்களை தாங்கி ஒரு திரு குடும்பமாய் வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் இந்த நாளில் கொடுப்பதா கொடுப்பாராக. அன்பார்ந்தவர்களே, அநேக பேர் சொல்லக்கூடிய காரியம் என்னவென்றால், திருமண வாழ்க்கை நரகமாக இருக்கின்றது. அழகாக ஆரம்பிப்பார்கள். திருமணமான பிறகு கண்ணே மணியே பொன்னே என்று சொல்லி கணவனும் மனைவியும் கொஞ்சுவார்கள். பல இடங்களுக்கு பிக்னிக் போவார்கள். ஒரு ஐந்தாறு மாதங்கள் கடந்த பிறகு எதற்குடா திருமணம் முடித்தோம் என்று நினைக்கக்கூடிய ஆண்களும் உண்டு, பெண்களும் உண்டு. எதற்காக இவர்கள் சோர்ந்து போய்விடுகிறார்கள், எதற்காக திருமண வாழ்க்கையிலே சலிப்பு அடைந்து விடுகிறார்கள் என்பதை நாம் ஆய்ந்து அறிந்து பார்த்தோமே என்றால் அதற்கு இறை வார்த்தையின் வழியாக விடை கிடைக்கும். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் முதலில் செய்த அற்புதம் என்ன தெரியுமா? திருமண வீட்டில்தான். கானாவூர் திருமணத்திலே ஒரு அற்புதத்தை செய்து அங்கே குறைகளை நிறைவாக மாற்றினார். அதே போல் தந்தை கடவுள் அந்த தோட்டத்திலே ஆதாமும் ஏவாளையும் படைத்து வைத்த பொழுது அவர்களுக்கு திருமணத்தை நடத்தி அங்கு மகிழ்ச்சியாக இருந்தார். அவர்கள் இருவரும் கணவனும் மனைவியுமாக வாழ்வதை பார்த்த தந்தை கடவுளுக்குள் ஒரே மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருந்தது. இப்படி இருந்த இந்த திருமண வாழ்க்கையில்தான் எதற்காக கசப்பு வந்துவிட்டது? எதற்காக பிரிவினை வந்துவிட்டது? இப்பொழுது எதற்காக நரகமாக இருக்கின்றது? சில பேர் சொல்லுவார்கள், ஃபாதர் நரகத்திலும் இல்லை மோட்சத்திலும் இல்லை, என்னுடைய வாழ்க்கை என்னுடைய கணவரோடு என்னுடைய மனைவியோடு உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கிறதை போல் இருக்கிறது என்று சொன்னவர்களும் அநேக பேர் உண்டு. பிரியமானவர்களே, இவை அனைத்திற்கும் காரணம் நாம் தான். நாம் விட்டு கொடுக்காமல் வாழ்கிறபடியினால் நாம் இருவரும் அமர்ந்து, கணவரும் மனைவியும் அமர்ந்து ஒழுங்காக பேசி ஒவ்வொரு திட்டங்களையும் தீட்டி ஆண்டோடைய சமூகத்தில் அந்த திட்டத்தை வைத்து நாம் செபித்து கருத்தாய் நடக்கும் பொழுது திருமண வாழ்க்கையிலே மகிழ்ச்சி இருக்கும். இல்லை என்றால் கசப்பு தான் கடந்து வரும். திருமண வாழ்க்கையை, குடும்ப வாழ்க்கையை நரகமாகவும் மோட்சமாகவும் உத்திரிக்க ஸ்தலமாகவும் மாற்றுவது உங்களுடைய கரத்தில் தான் இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொருவருக்கும் ஒரு மனைவியை ஒரு கணவரை ஆண்டவர் வைத்திருக்கின்றார். எனவே ஆண்டவருடைய அழைத்தலின்படி திருமணம் என்கின்ற திருவருட் சாதனத்திலே இணைகிறார்கள். இணைந்த பிறகு அவர்கள் விட்டு கொடுத்து வாழ வேண்டும். ஒவ்வொருவரும் ஏற்ற தாழ்வு பார்க்காதபடி, மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து விடாதபடி, பணம் இருக்கிறது என்று தாறுமாறாக செலவழித்து விடாதபடி, சிக்கனமாக இருந்து குடும்பத்தை கட்டி எழுப்பக்கூடியவர்களாக இருக்கும் பொழுதுதான் அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். இல்லை என்றால் மெதுவாக சாத்தான் உங்களுடைய பலவீனத்தை பார்த்து அந்த பலவீனத்தின் வழியாக வந்து விடுவான். பாருங்கள், கணவன்மார்கள் செய்யக்கூடிய தவறு என்னவென்றால் அதிகமாக குடிப்பது, அதிகமாக கோபப்படுவது. ஒருவன் குடிக்கு அடிமையாகும் பொழுது அவனுக்குள் கோபமும் அதிகமாக இருக்கும் என்று ஒரு ஆராய்ச்சி சொல்லுகின்றது. நீங்கள் குடித்துவிட்டு வீட்டிற்கு வந்து உங்களுடைய மனைவியை கஷ்டப்படுத்தக்கூடிய நேரத்திலே உங்களுடைய மனைவி குடும்ப வாழ்க்கையை வெறுத்து போய்விடுவார்கள். அதே போல் உங்களுடைய கணவர் வேலைக்கு போய்விட்டு வீட்டுக்கு திரும்பி வரும் பொழுது அவருக்கு ஒரு ஆறுதலாய் இல்லாமல் நீங்கள் வந்தவுடனே ஒரு சண்டை சச்சரவில் ஈடுபடக்கூடிய நேரத்திலே அவர் குடும்ப வாழ்க்கையை வெறுத்து போய்விடுகின்றார், உங்களையும் வெறுத்து விடுவார். கடைசியாக இரண்டு பேரும் எங்க போவீர்கள்? நீங்கள் அட்வொகேட்டில் போவீர்கள். அவனுக்கு தேவை பணம். அவன் இருக்கக்கூடிய குடும்பத்தையும் பிரித்து விடுவான். அன்பார்ந்தவர்களை, தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது குடும்பங்களை பிரித்திருக்கிறார்கள். எப்படி? பணத்திற்காக. நல்லா இருக்கக்கூடிய குடும்பத்தையும் பிரிக்கக்கூடியவர்களும் உண்டு. அதே போல் வீட்டிலும் இருக்கக்கூடிய மாமியார் ம மரு மருமகளுக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நீங்களே அமர்ந்து அதற்கு தீர்வு காண வேண்டும். நீங்கள் உங்களுடைய கணவரிடம் அவருடைய தாயை பற்றி குறை சொல்லாதபடி, கணவர் தன்னுடைய மனைவியிடம் அவளுடைய தாயை பற்றியோ தகப்பனை பற்றியோ குறை சொல்லாதபடி நீங்கள் வாழ்ந்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கும். அந்த குடும்ப வாழ்க்கை கடவுள் விரும்பக்கூடிய குடும்ப வாழ்க்கையாக இருக்கும்.
சப்பென்று இருக்கக்கூடிய உங்களுடைய குடும்ப வாழ்க்கை கானாவூரில் ஆண்டவர் செய்த அற்புதத்தை போல, சாதாரண தண்ணீரை திராட்சை ரசமாக சுவை மிக்கதாக மாற்றியதை போல உங்களுடைய வாழ்க்கையிலும் சுவை கடந்து வரும், சுவை மிக்கதாக இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பாருங்கள், தொடக்க நூல் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. கடவுள் தன் உருவில் மானிடரை படைத்தார், கடவுளின் உருவிலேயே அவர்களை படைத்தார், ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார். அவர் ஆணை மட்டும் படைத்து விட்டுவிடவில்லை, ஆணையும் படைத்து அவருடைய விழாவில் இருந்து எலும்பை எடுத்து பெண்ணையும் படைத்தார். எனவேதான் இருவரும் ஒரே உடலாய் ஒரே சதையாய் இருந்து இந்த உலகத்திலே அவர்கள் குழந்தை பேரை பெற்று அவர்கள் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இருப்பார்கள். பிரியமானவர்களே, சில பேர் சொல்லுவார்கள், எதற்கு நான் வாழ்க்கை நாள் முழுவதும் இந்த முகத்தையே பார்த்து கொண்டு இருக்கிறேன் என்று சொல்லக்கூடியவர்களும் உண்டு. சில கணவன்மார்கள் சொல்லுவார்கள், நான் கல்யாணமான நாள்ல இருந்து இந்த நாள் வரை நான் படக்கூடிய கஷ்டம் எவ்வளவு பெரிய ஒரு கஷ்டம் என்று சொல்லி மனைவியை குறை சொல்பவர்களும் உண்டு. பிரியமானவர்களே, எனவே தான் ஆண்டவர் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கின்றார். உங்களுக்குள் இருக்கக்கூடிய இந்த வெறுப்பு உணர்வும் அது கோபமாக மாறி பிரிந்துவிடக் கூடாது என்பதற்காக குழந்தைகளை கொடுத்து குழந்தைகளை அன்பு செய்து குழந்தைகளை வளர்க்க அந்த ஒரு வாய்ப்பை உங்களுக்கு கொடுக்கின்றார். பாருங்கள், குழந்தை பாக்கியம் இல்லாமல் எத்தனையோ தம்பதிகள் குழந்தைக்காக ஏங்கிக் கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. பிரியமானவர்களே, விசுவாசிகளுடைய ஜெபத்தை கேட்டு எவ்வளவோ மக்களுக்கு ஆண்டவர் குழந்தை பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றார். நானே நானே ஒரு சாட்சியாக அதை சொல்ல முடியும். எத்தனையோ பேருக்கு குழந்தையே பெற முடியாது என்று டாக்டரால் கைவிடப்பட்டவருடைய கற்பத்தை கூட ஆண்டவர் ஆசீர்வதித்து குழந்தை பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றார். எனவே உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த வெறுப்பு உணர்வை எடுத்துவிட்டு திருமண வாழ்க்கையை நீங்கள் மகிழ்ச்சியோடு வாழுங்கள். நீங்கள் சந்தோஷமாக இருப்பீர்கள். அந்த சந்தோஷத்தின் வழியாக கண்டிப்பாக ஆண்டவர் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். ஏனென்றால் ஆண்டவர் நம்மை அவருடைய சாயலாக படைத்தார், அவருடைய உருவமாக படைத்தார். எனவே ஒவ்வொரு நரம்பையும் ஒவ்வொரு எலும்பையும் ஒவ்வொரு சதையையும் ஒவ்வொரு செல்லையும் உடல் உறுப்புகளையும் ஆய்ந்து அறிந்தவர் அவர். அவர் அழகாக சிஸ்டமேட்டிக்கா அழகாக நம்மை படைத்திருக்கின்றார். எனவே மருத்துவர்களுக்கு தெரியாதது நம் கடவுளுக்கு தெரியும். அவரே நம்மை ஆசீர்வதிப்பார். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது பாருங்கள், எபேசியர் ஐந்து முப்பத்தி ஒன்றிலே, இதனால் கணவர் தம் தாய் தந்தையை விட்டுவிட்டு தன் மனைவியுடன் ஒன்றித்து இருப்பார் என்றும். அநேக மனைவிமாறு நினைப்பது என்ன தெரியுமா? எனக்கு ஒரே ஒரு மகள், எனவே வீட்டோட மாப்பிள்ளையாக வந்துவிட வேண்டும் என்று சொல்லி நினைப்பது. பிரியமானவர்களே, என்னை பொறுத்தவரை அதுவும் ஒரு தவறுதான் என்று சொல்லுவேன். பிரிந்து வாழ வேண்டும் என்று சொல்லவில்லை. அது உங்களுடைய கடமை. தாய் தகப்பனை கவனிப்பது.
நீங்கள் உங்களுடைய மகளை திருமணம் முடித்து கொடுக்கிறீர்கள் என்றால் அவர்கள் சந்தோஷமாக வாழட்டும். அதை பார்த்து நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். ஆண்டவர் முதிர்ந்த வயதிலே உங்களை கைவிட மாட்டார். நீங்கள் என்னுடைய மகன், என்னுடைய மகள் எனக்கு மட்டும்தான் சொந்தம் என்று சொந்தம் கொண்டாடி திருமண வாழ்க்கையிலே விளையாண்டீர்கள் என்றால் உங்களுடைய முதிர்ந்த வயது கேள்விக்குறியாக மாறிவிடும். எனவேதான் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான முதியோர் இல்லங்களை உருவாக்கி கொண்டே இருக்கிறார்கள். அங்கு கூட இருக்க இடம் கிடைப்பது இல்லை. இந்த நாளிலே ஆண்டவரிடம் கேளுங்கள், ஆண்டவரே, ஏன் என்னுடைய திருமண வாழ்க்கை இப்படி இருக்கின்றது? இதில் நான் என்ன செய்ய வேண்டும்? என்னுடைய முயற்சி என்னதாக இருக்க வேண்டும்? எப்படி விட்டு கொடுக்க வாழ வேண்டும் என்று சொல்லி அவரோடு பேசுங்கள். அவர் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். இப்பொழுது கண்களை மூடி நான் குடும்பங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக ஜெபிக்கும் பொழுது என்னோடு இணைந்து உங்களுடைய குடும்பத்திற்காகவும் ஜெபிப்பீர்களா? நாம் இப்பொழுது மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே எங்களை ஆசீர்வதிக்க எங்களை தேடி வந்து எங்களோடு கூட இருந்து எங்களோ வழி நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலே வெறுப்புணர்வோடு குடும்ப வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய குடும்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மனக்கசப்போடும் கோபத்தோடும் அகங்காரத்தோடும் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய குடும்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, தல கணத்தோடு இருக்கக்கூடிய மனைவிமார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கோபத்தோடு இருக்கக்கூடிய குடிவெறிக்கு அடிமையாகி பாவத்தில் வீழ்ந்து கிடக்கக்கூடிய கணவன்மார்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். இந்த நேரத்திலே இருவரும் விட்டு கொடுத்து வாழ்ந்து பாவத்திலிருந்து வெளியிலே வந்து ஆண்டவரே உம்மிடம் அவர்கள் கொடுத்த வார்த்தையின்படி வாழக்கூடிய பிள்ளைகளாய் மாற்றிடுவீராக. அநேக குடும்பங்கள் பிரிந்து கிடப்பதை பார்க்க முடிகின்றது. மலாக்கி இரண்டு பதினாறில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, மன முறிவை நான் வெறுக்கிறேன் என்று. ஆம் தகப்பனே, பிரிந்து இருக்கக்கூடிய குடும்பங்கள் ஒன்றாக சேர்வனவாக. தன்னுடைய பிள்ளைகளோடு மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் வாழ்ந்து நீர் விரும்பிய திருச்சபையை கட்டி எழுப்புவார்களாக. ஒவ்வொரு குடும்பத்தோடும் கூட இரும் செயலாற்றும் ஆண்டவரே, அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய காவல் தூதர்கள் ஒவ்வொரு குடும்பத்தை வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்வார்களாக. தீமைக்கு துணை போய்விடாதபடி பாதுகாத்துக் கொள்ளும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பீராக. யார் யாரெல்லாம் அபார்ஷன் செய்து கருப்பையை கல்லறையாக மாற்றியிருக்கிறார்களோ அவர்கள் மனம் மாறி இந்த நாளிலே உம்மை நோக்கி திரும்புவார்களாக. பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக் கொள்வார்களாக. யாரெல்லாம் விண்ணப்பத்தை ஏறெடுத்து ஜெபிக்கிறார்களோ அவருடைய விண்ணப்பத்தை இந்த நேரத்திலே கருணை கூர்ந்து ஆசீர்வாதத்தை பொழிந்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.